ஆமென். ஹalleluya. யோசேப்பை தகப்பன் அனுப்புகிறார். சீகேமுக்கு போ, அங்க யாரு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க? சகோதரர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருப்பார்கள். நீ போய் அவர்களுக்கு இந்த ஆகாரத்தெல்லாம் கொடுத்து விசாரிச்சுட்டு வான்னு அனுப்புறார். யோசேப்பு அங்க போகிறதுக்குள்ள சகோதரர்கள் அங்கிருந்து எங்க போயிட்டாங்க? தோத்தானுக்கு போயிட்டாங்க. ஆமென். யோசேப்பை யாக்கோபு எங்க தான் அனுப்புவாரு? சீகேமுக்கு அனுப்புவார். அப்ப சீகேம்ல போய் யோசேப்பு பார்த்தா அங்க ஆளு இல்ல. இல்லைன்னதும் யோசேப்புக்கு திரும்பி வந்தா யாக்கோபு திட்டுவாரா? திட்ட மாட்டார். ஆனா யோசேப்புடைய ஹார்ட் தான் இது. அவன் பார்க்காம திரும்ப கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் வழி தப்பி திரிகிறதை கண்டு. ஆதியாகமம் 37:15 ஒரு மனிதன் அவன் வெளியிலே வழி தப்பி திரிகிறதை கண்டு, அங்கு இங்கும் பார்த்துட்டே இருக்கிறான். அப்பா சொன்ன இடத்துல வந்து பார்த்தேன், ஆளு இல்ல, திரும்பி வந்துட்டேன். ஆமென். அந்த இடத்துல வந்து பார்த்தேன், ஆள் இல்ல, திரும்பி வந்துட்டேன். சிலர்லாம் பிக்கப் பண்ண போவாங்க, பார்த்துருக்கீங்களா? சொன்ன இடத்துல கரெக்டா அங்கதான் பார்ப்பாங்க. அந்த சர்க்கிளுக்குள்ள அங்க நிக்கணும் அப்படின்னா தூக்கிட்டு வருவாங்க. கொஞ்சம் மாறி நின்னா கூட முழு இருதயத்தோடு தேடுகிறவனுக்கு பார்க்காம திரும்ப முடியாது, பார்க்காம திரும்ப முடியாது. சவுல் கழுதையை தேடி வரான். சவுலோடு கூட ஒரு ஊழியக்காரனும் வருகிறான். சவுல் சொல்றாரு, நம்ம திரும்பி போயிடலாம். ஆனா கூட வந்தவனுக்கு போக மனசு இல்ல. இங்க ஒரு ஞான திருஷ்டிக்காரர் இருக்கிறார், பார்த்து கேட்கலாமே. அந்த முழு இருதயத்தோடு தேடுகிறவனுக்கு அதை பார்க்கலன்னா அவனுக்கு ஏதோ மாதிரி இருக்கும். ஆண்டவர் சத்தத்தை கேட்கணும்னு உட்கார்ந்து இருந்து அவர் சத்தத்தை கேட்கலன்னா அவனுக்கு வேற ஒண்ணுமே ஓடாது. இந்த தேடல் வேணும். சிறுமையும் எளிமை மாணவர்கள் தண்ணீர் தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது நான் பார்ப்பேன், உண்மையா தேடுறா, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன், நான் அவர்களுக்கு உண்டு பண்ண வேண்டியவைகளை உண்டு பண்ணுவேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். இந்த தேடல் இருக்கணும்.